நல்லா நடிக்கிறீங்களேம்மா. வந்த இடம் அப்படி என்ன வர்ற நாரதர்கள் எல்லாம் அப்படி இப்படின்னு சொல்லி மிரட்டுறது. ஏமா உங்களுக்கு வந்து கவி தெரியுமா?
கவி தெரியுமாவா?
இதிகாசம் தெரியுமா?
இதிகாசம் தெரியுமாவா?
புராணம் தெரியுமா?
புராணம் தெரியுமாவா?
வேதம் தெரியுமா? வாழ்த்தி புகழ், கல்வி, ஆற்றல், வெற்றி, நன்மக்கள், பொன், நெல், அறிவு, ஆயுள், இளமை, நோயின்மை, நுகர்ச்சி, பொருள் என்று சொல்லக்கூடிய 16 செல்வங்களை மற்றும் சகல கலைகளும் உற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும், வளர்ச்சி அடைய வேண்டும். டும் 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 என்ன கலை பொக்கிஷமே அறிய வேண்டும் என்ற காரணத்தினால் என்ன ஆகாயத்தில் வந்து கொண்டிருக்கின்ற இரவு என்று சொல்லப்பட்ட கதிரவனின் ஒளிமிஞ்சிய ஆபரணங்களை அணிந்துள்ள நீ என் வருகையை கேள்விப்பட்ட மாத்திரத்திலே பரன்விட்டு இறங்கி ஓடி வந்து என்னை சுற்றி வலம் வந்து வணங்குகின்ற காட்சியை நான் பார்க்கும் போது தேவலோகத்தில் பிரமனை கண்ட இந்திரன் எப்படி எழுந்து பணிந்து வணங்குவானோ அதை காட்டிலும் பன்மடங்கு உயர்ந்ததாக தென்படுகின்றதம்மா. இந்த இடத்துல நீங்க வசந்தாவாக, கல்யாண வசந்தாவாக வாழ வேண்டும் அப்படி என்ற மனதார வாழ்த்த வேண்டும், வாழ்த்துக்களை கொடுக்க வேண்டும் என்ற காரணத்தினால்தான்
காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டும் வச்சு தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும். அந்த திருமகளும் உன்னழகை பெற வேண்டும். அந்த திருமகளும்
உன் அருளை பெற வேண்டும். சீரும் சிறப்பு பெற்று செந்தில் வடிவேலன் புகழ் மகளே நீ வாழ்க, நீ வாழ்க. அலைமகளும் அலைமகளும் அன்பு நிறை கலைமகளும் அனுதினமும் புகழை பாடுவேன். அலைமகளும் அலைமகளும் அன்பு நிறை கலைமகளும் புகழை பாடுவேன். நீ அன்றாடம் இறைவனடியை தேடுவேன். மாமியார் வாழ்த்தவும் மற்றவர் போற்றவும்,
மாமியார் வாழ்த்தனும் மற்றவர் போற்றணும்,
இந்த மாநிலமே உன் புகழை பாடணும்,
இந்த மாநிலமே உன் புகழை பாடணும்.
சீரும் சிறப்பு பெற்று செந்தில் வடிவேலன் புகழ் மகளே நீ வாழ்க. தொட்டனைத்தொரு மணக்கணி மாந்தருக்கு கற்றனைத்தொரும் அறிவு என்பதற்கு இணங்க அம்மா மணலாக உலகிடத்தில் ஒரு மனிதன் தோன்ற தோன்ற நல்ல ஊற்று என்று பெருக்கினை காணலாம். அதே போல நல்ல மனிதர்கள் பழமையான ஏடுகளை புரட்டி படிக்க படிக்க அறிவு என்று சொல்லக்கூடிய சிகரங்களை காண்பதை போலே உன்னிடம் சில கேள்விகளை கேட்க நினைக்கிறேன், கேட்கலாமா அம்மையே? என் அண்ண மகிழே கேட்கலாமா?
நிச்சயமா கேளுங்கள் சுவாமி.
ஆக கேட்க கேட்க தக்க பதில் வரும்.
வண்டு விழிகள் கண்டு வழிமாதேவி,
வண்டு விழிகள் கண்டு மொழி மாதே நீ,
வண்டு விழிகள் கண்டு வழிமாதேவி, வாழ்ந்திருக்கும் நாடது சொல், வாழ்ந்திருக்கும் நாடது சொல். கந்தமலர் சிந்து முகமாதே. உன் தந்தை என்ன அந்த இடத்துக்கு போக கூடாது. என்ன எனக்கு சுத்தமா பிடிக்காத விஷயமே அது ஒன்றுதான். என்ன எது என்னன்னு
அவர் சொல்றது கேட்காதீங்க.
ஏய்
மாமனார் அப்படித்தான் சொல்லுவாரு.
கந்தமலர் சிந்து முகமாதேவி,
கந்தமலர் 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 சிந்து முக மாதே.
தந்தை தாயின் பெயர் தன்னை சொல் போதே. அருமையான ஒரு பெருமையான ஒரு வாழ்த்து, ஒரு கேள்வி. அற்புதமான இந்த இடத்துல வந்து பார்த்த உடனே என்ன அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது, அதை காட்டிலும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிதுதான். ஆனால் இன்று உங்களை பார்த்ததிலே மனமகிழ்ச்சி அடைகின்றேன். இறந்த போதிலும் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ஏன் கேட்கிறேன் அப்படின்னா, உங்களை பற்றி எமக்கு எல்லாம் தெரியாமல் கேட்க நினைக்கவில்லை. அப்படியே தெரிந்திருந்தாலும் உன்னுடைய தீண்டவளால் கேட்க வேண்டும். அது கண்டு எனது மனமாகப்பட்டது உலகாங்கிதம் அடைய வேண்டும் என்ற காரணத்தினாலதான் மனித முறை அருளை நம்பி, அருள் வழிபாட்டை நம்பி, வழிபாடு நீதியை நம்பி, நீதி நியாயத்தை நம்பி, நியாயம் புண்ணியத்தை நம்பி, புண்ணியம் போற்றுதலை நம்பி, போற்றுதல் கலைகளை நம்பி, கலைகள் காவியத்தை நம்பி, காவியம் இதிகாசத்தை நம்பி, இதிகாசம் புராணத்தை நம்பி, புராண வேதத்தை நம்பி, வேதம் இறைவனை நம்பி, அந்த இறைவனை உன் தந்தை நம்பி இருக்கின்ற காரணத்தினால் உன் பெயர்
வள்ளி.
மாணிக்கவள்ளி, செண்பகவள்ளி, வைடூரியவள்ளி, நவரத்னவள்ளி, கோமேதகவள்ளி, புஷ்பராகவள்ளி. உலகத்தில் விதவிதமான பலவிதமான வள்ளிகள் இருந்தாலும் அத்தனை வித வள்ளிகளிலே நீங்க எந்த விதத்தை சேர்ந்த வகையான வள்ளி?
என்ன வள்ளி கிழங்கு தோன்றும் இடத்துல இருந்து எடுத்தனால எனக்கு வள்ளின்னு பேர் வச்சாங்க.
அப்படியா?
அப்படிதான்.
என்ன வள்ளி கிழங்கு தோண்டிய பள்ளத்துல தோண்டியது யாரு?
தோண்டியது யாரு? எங்க அப்பா. ம், ஆமா.
உங்க அப்பா தான் தோண்டினாரா? அதனால உங்களுக்கு வள்ளி என்ற பெயர். ஆகையினால் இவ்வளவு சிறப்பான முறைகளிலே இந்த இடத்துல வந்து உங்களை சந்திச்சிருக்கிறேன் அப்படின்னா எதை கேட்டாலும் நீங்க தக்க பதில் உரைப்பீர்கள் என்று என்ன. அதே நேரத்துல வந்து இந்த இடத்துல வந்து வறண்ட நிலத்திற்கு என்ன வேணும்?
தண்ணி வேணும், வெளிச்சம்,
இருண்ட வீட்டிற்கு உருண்டை வடிவமான உலகிற்கு
உருண்டை வளைமான உலகத்துக்கு என்ன வந்ததுல இருந்து இல்லை. இது இருங்க, நிப்பாட்டுங்க. எனக்கு நாரதர்களை கண்டாலே பிடிக்காது. அது என்னமோன்னு தெரியாது, எப்படா மண்டையை உடைப்போனே இருக்கும். அது 100 வயசு கிழவனா இருந்தாலும் சரி, உங்களை மாதிரி சின்ன பையனா இருந்தாலும் சரி, எனக்கு கண்டாலே பிடிக்காது நாரதரை.
பல.
அதனால நீங்க தான் கேள்வி கேட்பீங்க, உங்களுக்கு தான் கேட்க தெரியும் அப்படின்னு நினைச்சு கேட்கக்கூடாது. நானும் திருப்பி கேட்பேன், அதை மனசுல வச்சுக்கிட்டு கேட்கணும்.
ஒரு விஷயம் என்ன மோதனம்ங்கிறது ஒரு எண்ணமா?
ஏன் நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
ஒரு விஷயம் நல்லா கேட்கணும்.
நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
நான் வந்து முதல்ல பார்ப்பேன், ஒரு இடத்திற்கு நாரதர் எப்ப வரமாட்டாரா என்று ஈரேழு 14 உலகத்திலேயே எதிர்பார்ப்பு உண்டு. அப்படி அந்த இடம் அடியேன் சென்று போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். என்ன நாரதரே, எங்களால் ஆகக்கூடிய கைமாறு உங்களுக்கு என்ன ஆகிற ஆக நினைக்கின்றேன் அப்படின்னு எதிர்பார்ப்பு.
அப்படின்னு தயவு செய்து சொல்லுங்க. ஏதாச்சும் பஞ்சாயத்து பஞ்சாயத்தை இழுத்து வச்சுட்டு போயிடாதீங்க உங்க கழகத்தை.
ஒரு விஷயம், நாரதனின் கழகம் நன்மையிலே முடியும். அதே நேரத்தில் வந்து மலைக்கு மேல மோத விட்டு வேடிக்கை பார்த்தவேன் நானு. என்கிட்ட வந்து என்ன உன்னுடைய சேட்டை செவ்வாய்க்கிழமை எல்லாம் என்கிட்ட காட்ட நினைச்சேன்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு சிறு புள்ள உங்களிடம் எப்படி நான் வந்து போகணுங்கிற ஒரு விதம் இருக்கின்றது.
சரி,
அதனாலதான் இந்த இடத்துல வந்து தமிழுக்கு தவத்திற்கு, அதே நேரத்தில் குணத்திற்கு, சபத்திற்கு, சகலத்திற்கு பசி வந்தால் பத்தும் பறந்து விடும்.
தமிழுக்கு ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், ஆறு, பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். ஓ, அப்படி குழப்புறீங்க, இருக்கட்டும். அதனால கேள்வி கேட்கறீங்க பாரு, நிப்பாட்டுங்க. நீங்க வந்து மேல இருக்க சனியனா கயிறு கட்டி கீழே இழுக்க கூடாது. புரியுதா? இந்த ஆட்டெல்லாம் ஆடாம ஒழுங்கா இல்லைங்க முத. அதனால இல்ல, சனியை முடிச்சுச்சுன்னா என்ன பண்ணுமா?
அங்க
நீங்க சனியனை வந்து மேல இருந்து கீழே இறக்கணும்னு பாக்குறீங்க, என்ன பண்ணுமா அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மாவே சனியை முடிச்சு போய் சாக்கடைக்குள்ள போனாராம். சாக்கடைக்குள்ள போய் மறைஞ்சாராம். இருக்குல்ல? அதனால நீங்களாம் எம்மாத்தரம் பேசுங்க. என்ன தெரியும் உங்களுக்கு?
அருமை.
கையில என்ன வச்சிருக்கீங்க?
இங்க கேளு, இந்த அரட்டுறது உருட்டுறது ரொம்ப பயிர பிரட்டி விடுறதே ஏன் வேலை.
எனக்கு அதான் வேலை.
இங்க கேளுமா, நல்லா படிச்ச பொண்ணு, அழகா பேசுறீங்க, அழகா பாடுறீங்க, என்ன அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப சுத்தமா இந்த மக்கள் மத்தியில இடம் பிடிக்கணும் அப்படின்னு. இப்ப ரெண்டு பேரும் சேரணும்னா என்ன செய்யணும்? தமிழை பேசணும்னா இரண்டு பேரும் சேரணும்.
ஆமா,
இப்ப இந்த சபையில நம்ம இரண்டு பேரும் சேர்ந்திருக்கிறோம் அப்படின்னா, நீங்க பேசக்கூடிய நேரத்துல தமிழ் என்ற வார்த்தையை நீங்க பேசக்கூடிய நேரத்துல அருமையா எந்த அளவுக்கு பேசுறீர்களோ அந்த அளவுக்கு பேசக்கூடிய வார்த்தை உங்க பக்கம் இருக்கிற தட்டு இருக்கு பாத்தீங்களா? தட்டு, அந்த தட்டு உங்க பக்கம் இறங்குச்சுன்னா தராசு தட்டு.
என்னது தட்டுனா? இல்ல, அப்படி ஒழுங்கா சொல்லணும், தெளிவா சொல்லணும். தராசு தட்டு தமிழுக்கு மட்டும்தான் 15 அர்த்தம் இருக்கான்.
அதைத்தான் இங்க கேளு.
ஒரு பதிலுக்கு 15 அர்த்தம் இருக்கு. அதனால தெளிவா பேசணும் வார்த்தைய.
உண்டு
இருக்கு இல்லையா?
என்ன வார்த்தையை வந்து கொடுத்து பார்க்கிறேன், ஆனா எதிர்த்து வருகிறதா என்பதை நான் சந்திக்கிறேன்.
பாப்போம்.
அதற்குத்தான் வந்திருக்கிறேன்.
நானும் அதுக்குதான் வந்திருக்கேன்.
அதான் ஆரம்பத்தில் முற்றுப்புள்ளி வச்சேனே, தமிழை பேசணும்னா இரண்டு பேரும் சேரணும்.
நிச்சயமா சுவாமி.
அதனாலதான் இந்த இரண்டு புலவர்களும் சேர்ந்துட்டா அப்ப இரண்டு புலவர்களும் பேசக்கூடிய வார்த்தை இந்த தராசு தட்டை போல இருக்கணும். அந்த தராசு தட்டு ரெண்டு தட்டு இருக்குல்ல, அந்த ரெண்டு தட்டு தான் நாம இரண்டு பேரும். இப்ப நீங்க பேசக்கூடிய தமிழ் என்ற வார்த்தை நீங்க அதிகமா பேசும் பொழுது உங்க பக்கம் இருக்கக்கூடிய தட்டு உங்க பக்கம் இறங்குச்சுன்னா நீங்க தான் தேர்ச்சியான ஆளுன்னு அர்த்தம். நான் பேசக்கூடிய நேரத்தில் என்னுடைய தமிழ் என்ற வார்த்தை என் பக்கம் இருக்கிற தட்டு என் பக்கம் இறங்குச்சுன்னா நானே தேர்ச்சியான என்ற அர்த்தம். அதே நேரத்துல என்ன ரெண்டு பேரு தட்டுக்கு வந்து இடையில முள்ளாக முள்ளு ஒன்று இருக்கு பாருங்க, நீதி, நீதி முள்ளு. அவர்கள் தான் இந்த மக்கள், அவங்க தான் இந்த நீதியை சொல்ல வேண்டும். அதனாலதான் ரெண்டு புலவன் ஒரு சபையில் அமரும் பொழுது இந்த தமிழ் என்ற வார்த்தை ஆரம்பிக்கக்கூடிய நேரத்துல அப்பதான் சபை மரியாதை என்பது ஒண்ணு உண்டு. அப்ப ரெண்டு புலவர் என்ன பண்ணானா, ஒருவன் அகந்தை இல்லாம அன்பான முறைகளிலே எப்படியும் இந்த புலவனை வெல்ல வேண்டும் என்று முதலில் தாம்பூலம் தரிக்கிறாங்க சபையில ரெண்டு புலவனும். அந்த தாம்பூலம் தரிக்கும் பொழுது அதுல ஒரு புலவன் மட்டும் அகந்தையோடு என்ன பண்றானா, எப்படியும் இவனை நம்ம வென்றே ஆக வேண்டும்.
யார
கதையில கதையில
நடிக்கிறாரா? இயல் இசை நாடகம் சிவாஜி கணேசன் நடிச்சு அப்படியே தள்ளிடுவாரு.
பெரிய நீங்க சாவத்திரி நினைப்பு இங்க கேளு ஆத்தா,
ஆமா அண்ணா எப்போ வைங்க, அதுல எடுத்து வைங்க. கைய நீட்டக்கூடாது, பிச்சு போடுவேன்.
கையை
கைய எதுக்கு நீட்டி பேசுறீங்க? நடிக்கிறீங்களோ?
ஏமா
நடிச்சு காட்டுறீங்களா?
நல்லா கேளுங்க, கையை நீட்டக்கூடாது, ஒத்துக்குருவான். இந்த கையை வந்து ஏன் ஆண்டவன் படைச்சான்?
எதுக்கு படைச்சாரு?
எதற்காக படைத்தான்? குறிப்பறிவதற்காகத்தான் கையை. கண்ணை ஏன் படைத்தான்? நல்ல இறைவனுடைய நல்ல ஒரு பார்வையை பார்க்க வேண்டும். செவியை ஏன், இந்த காதை ஏன் படைச்சான்? நல்ல சொற்களை கேட்க வேண்டும். நாசியை ஏன் படைத்தான்? நல்ல சுவாசமான காற்றுகளை என சுவாசிக்க வேண்டும். இந்த நாவை ஏன் படைத்தான்? ருசிகரமான உணவுகளை அருந்த வேண்டும். அதே நேரத்தில் இந்த உள்ளத்தால பல புண்ணியவான்கள் உள்ளத்திலே நம்ம கண்ணியமான ஒரு இடத்தை பிடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான், குறிப்பறிவதற்காகத்தான் கரத்தை படைத்தான். நீ நீட்டக்கூடாது.
இல்ல, அப்படி நீட்டிதான் கர்ணன் வந்து நீட்டினானா ஒரு விரலை. அதை நீட்டினதுக்காக தான் அவனுக்கு அவ்வளோ பெரிய ஒரு புண்ணியம் கிடைச்சிச்சு. அந்த வந்து அன்னதானம் என்ற தானம் வந்து எல்லா தானமும் வந்து கர்ணன் செஞ்சிருக்கான். ஆனா கர்ணன் செய்யாத தானம் என்ன அப்படின்னா அன்னதானம் தான். அப்ப அவனுக்கு எப்படி அன்னதான சிறப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா, சொர்க்கத்துக்கு போனதுக்கு அப்புறமும் பசிச்சுச்சான். என்ன சொர்க்கத்துக்கு வந்தா பசிக்காது, தாகம் எடுக்காதுன்னு சொல்லுவாங்களே, எனக்கு ஏன் அப்படி பசிக்குது அப்படின்னா, அப்ப இவர் தான் வந்து சொல்லிருக்காரு, நாரதர் வந்து சொல்லியிருக்காரு, அப்பா நீ எல்லா தானமும் செஞ்ச, ஆனா அன்னதானம் செய்யலப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்ப அந்த ஆள்காட்டி விரல் இருக்கு பாத்தியா, அதை எடுத்து வாயில வச்சுக்க, உனக்கு பசிக்காதுன்னாரு. ஏன் ஆள்காட்டி விரல வாயில எடுத்து வச்சுக்கணும், எடுத்தா அப்புறம் பசிக்குதே அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்ப அந்த பக்கமா போன ஒருத்தவங்களுக்கு கர்ணன் வந்து சொல்லியிருக்கான், அன்னச்சத்திரம் எந்த பக்கம் இருக்குன்னு கேட்டப்ப அந்த பக்கம் இருக்குன்னு ஆள்காட்டி விரலை வச்சு கையை காமிச்சானா. அதனால வந்து அது அன்னதானம் சிறப்பு பெற்றுச்சா அந்த விரல். அப்ப வந்து கையை காமிச்சு இங்கதான் இருக்குன்னு சொன்னதுக்கே அந்த சிறப்பு பெற்றுச்சு. அது என்ன சிறப்பு அப்படின்னா அன்னதானத்துக்கு மட்டும்தான் அந்த சிறப்பு இருக்கு. இப்ப அன்னதானம் செய்யணும், அன்னதானம் இங்க இருக்குன்னு சொன்னதுக்கே அந்த விரல் அப்படி சிறப்பு பெற்றுச்சு இல்லையா? அது மாதிரி விரல்களை வைத்து நீங்க வந்து பாவனை காட்டலான்னு என்கிட்ட நினைக்கிறீங்க.
நீங்க இப்ப எந்த விரலுக்கு நீங்க சொல்லி சுட்டி காட்டுனீங்க?
நான் வந்து ஆள்காட்டி விரலுக்கு சொல்றேன்.
அதே நேரத்துல குழந்தை என்ன இயற்கையிலே தாயினுடைய கருவயிற்றில குழந்தைகள் பிறக்கும் பொழுது எல்லா குழந்தையும் கிடையாது. சில குழந்தைகள் வந்து பிறவியிலே வந்து இந்த கட்ட விரலை வந்து சப்பும் தெரியுமா? பார்த்திருக்கீங்களா? அத சூரியகுல வம்சத்துல வந்து ஒரு மன்னன் 37வது மன்னன் என்ன பண்றான்னா அவனுக்கு குழந்தை பாக்கியமே கிடையல இல்ல. அப்பத்தான் ஒரு அந்தணனை கூப்பிட்டு, நமது வயது முடிய போகின்றது, நமக்கு பிறகு இந்த சூரிய குலத்தை ஆட்சி பீடத்தில் அமர்வதற்கு குழந்தை இல்லையே, அரசன் இல்லையே என்று ஒரு அந்தணனை கூப்பிட்டு ஒரு யாகம் ஒன்று வளர்க்கிறாங்க. புத்திரகாமேஷ்டி யாகம் ஒன்று வளர்க்கிறாங்க. அப்படி வளர்க்கும் பொழுதுதான் ஒரு கும்பம் வைத்து அக்கினியை வளர்க்கிறான். அந்த அரசனை வைத்து அந்த வேதியன் வளர்க்கும் பொழுது இந்த அரசன் என்ன பண்ற, தண்ணீர் தாகம் எடுத்த உடனே அந்த கலசத்தில் இருக்கக்கூடிய தேங்காயை அகற்றி அதற்குள் உள்ளே சலத்தை இவன் அருந்துகிறான். அருந்திய உடனே அந்த அந்தணன் பார்த்து சொன்னானா, என்ன காரியம் கை கூடக்கூடிய நேரத்துல எப்படி காரியத்தை கெடுத்து கேட்பா?
யார சொல்றீங்க?
அந்தணன் வந்து அரசனை பார்த்து சொல்றேன். அப்பத்தான் என்னங்க என்னங்க சொல்றீங்க? ஏய்யா, நீ குழந்தை இல்லை என்று சொல்லிதானே உன்னை நினைச்சுத்தானே இந்த புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஜலத்தை நீ அறிந்து விட்டாயே, இந்த ஜலம் உன் கரு என்ன உன் வயிற்றிலே போன உடனே அது கரு உருவாகி குழந்தை பிறக்க போகிறதையா அப்படின்னு பயன்தான் அந்த அரசன். நான் குழந்தை பிறப்போகிறேனா? ஆமையா, இந்த ஜலம் பட்டதனால உன் கருவிலே ஜனனம் உருவாகி விட்டது. இந்த குழந்தை என்று பிறக்கிறதோ வயிறை வெடித்துத்தான் பிறக்கும், அன்று நீ இறந்து விடுவாய் அப்படி என்று அந்தணன் சொன்னானா. அதன் பிரகாரம் தான் அந்த அரசன் என்ன பண்ற, 100 ஆண்டுகள் கழித்து அவனுடைய வயிற்றை வெடித்து ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த அரசன் இறந்து விடுகிறான். அப்பதான் அந்த குழந்தை ஒரு பசும் புற்களிலே கிடக்கிறது. அப்பதான் இந்திரலோகத்தில் இருக்கக்கூடிய இந்திரனாகப்பட்டவன் பார்த்து வந்தான். வந்தவன் என்ன பண்ண, அந்த குழந்தையை தூக்கி தன்னுடைய மடியிலே வைத்து உச்சி முகந்து அந்த குழந்தையினுடைய கட்டை விரலை எடுத்து அந்த குழந்தை வாயிலே வச்சானா. ஏன்னா அந்த குழந்தைக்கு தாயும் இல்ல தகப்பனும் இல்ல, அனாதையாக பிறந்து வளர்க்கக்கூடிய காரணத்தினால் அந்த கட்டை விரலில் இருந்து அமுது என்று சொல்லக்கூடிய பால் சுரக்கக்கூடிய தன்மை உண்டு என்ற இந்திரன் கொடுத்து வரத்தை கொடுத்து அந்த கட்டை விரலை சப்ப விட்டானா. பாத்திருக்கீங்களா? நீங்க ஆள்காட்டி விரலுக்குள்ள சொன்னீங்க, இந்த கட்டை விரலுக்கு சப்புறதுக்கு உண்டு. அதே நேரத்துல இந்த ஆள்காட்டி விரலையும் இந்த கட்டை விரலையும் இப்படி இணைச்சோமானால் அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? என்ன சின்முத்திரை என்ற பொருள். ஆகையினாலதான் என்ன இப்ப நான் கேட்கிறேன் உங்க
நல்லா பேசுறீங்க, நீங்க என்ன கேட்க போறீங்க? இங்க வாங்க. தமிழ ரெண்டு பேர் பேசணும்னு சொன்னீங்கல்ல, மண்ணால வந்தது எது?
உண்டுங்க. ஒன்று விஷயம் கேளுங்க. உங்களை இந்த அளவுக்கு விட்டா நீங்க வந்து இப்ப நான் கேட்கிறேன், ஏதோ நம்ம பிள்ளைங்கிறத நினைச்சேன். நீங்க உங்க சீற்றத்தை பார்க்க போனா இங்க கேளுமா, இல்ல
யாரு? நீங்க எனக்கு தகப்பேன். அப்பனா நீங்க எனக்கு தகப்பேன் மாதிரி. உங்களை மாதிரிலாம் தகப்பேன் இருந்தா கள்ள தூக்கி போட்டு கொண்டுருவேன் நானு.
ஆடா நாராயணா, ஏமா கள்ள தூக்கி கொள்ற அளவுக்கு நீ வந்துட்டியா?
தகப்பனா? ஆமா.
அட நாராயணா, இதை எங்க கொண்டு போய் துளைப்பு? இப்ப நான் ஏமா இன்னைக்கு வந்து 63 நாயன்மார்களை சந்தித்தவர்கள் யாருமா?
ம் 63 நாயன்மார்களை சந்தித்து
சந்தித்தது யாரு? சக்தி, சிவனும் சக்தியும். அப்பேற்பட்ட பராசக்தியை மதுரை மீனாட்சியாக தடாதகை பிராட்டியாக அவதரித்தாங்க. அவதரிச்சாங்க அல்லவா? அதனாலதான் பத்ம புராணம், விஷ்ணு புராணம், பாகவத புராணம், நாரதர் புராணம், மார்க்கண்டேய புராணம், அக்கினி புராணம், அகஸ்திய புராணம், கருட புராணம், லிங்க புராணம், குரு புராணம், கந்த புராணம், பல வகை புராணங்கள் இருந்தாலும், 18 வகை புராணங்கள் இருந்தாலும், ஆனால் இந்த மீனாட்சிக்கு திருக்கல்யாணம் நடக்கும் பொழுது எந்த முனிவர் இருந்தார்?
18 புராணங்கள் தான். ம் ம்
அந்த திருக்கல்யாணம் நடக்கும் பொழுது யார் யார் இருந்தாங்க? திருக்கல்யாணம் நடக்கப்பட்ட மனம் என்ன மணாளனாக இருந்தது யாரு? ரொம்ப எல்லாம் தெரிஞ்சதை போல இப்ப நீ துள்ளுனையில அது தெரியுமா இது தெரியுமான்னு மலையை கட்டி மயத்துல மலையை கட்டி விட்டாலும் விடுவான்.
நேத்து தானே கல்யாணம் நடந்துச்சு, போய் பார்க்கலையா? யாரு தாரை வார்த்து கொடுத்தானே?
யாரு தாரை வார்த்து கொடுத்தாங்கிறது தான் இப்ப எனக்கு கேள்வி.
அதான் பார்க்கலையா? நேத்து தானே கல்யாணம் நடந்துச்சு அம்மாக்கு.
உமக்கு தெரியுமா தெரியாதா? அங்க தாரை வார்த்து கொடுத்தாங்கல்ல, அங்க மணாளனாக இருந்தது யாரு? ஒண்ணு தெரிஞ்சா சொல்லு, இல்ல அப்படின்னா கதைக்கு வந்துரு. உன்னை அந்த அளவுக்கு உன்னை அரட்டி மிரட்டி என்ன எல்லாம் தெரிஞ்சதை போல என்ன அது தெரியுமா இது தெரியுமா கள்ள தூக்கி போட்டு போடுவேன். என்ன கல்லுல எத்தனை கல் இருக்கு தெரியுமா? நாங்கெல்லாம் பல கள்ள,
நானும் பழகல பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். கல்லுல எத்தனை வகை? 2 வகை இருக்கு.
ஏன்னா கல்லா கிடந்தவனையும் ஒரே மீதியா மிதிச்ச உடனே பெண்ணா மாத்தக்கூடிய பாரம்பரியத்தை சேர்ந்தவங்க தான் நாங்க.
அப்படியா?
ஆமா தெரியுமா?
சரி, அதுக்கு என்ன பண்ணணும் இப்ப?
என்ன இல்ல நீ கள்ள தூக்கி போட்டு விட முடியும், கல்லா போக முடியும் கடவுது என்று சொன்னது எங்க மாதிரி ஆண் வாரிசு தான்.
அப்பனா இருந்தா நீ எனக்கு இப்படிப்பட்ட அப்ப இருந்தா சொன்னேன், உங்களை போய் சொல்லுவேனா?
ஆனா இந்த மாதிரி புள்ள இருந்துச்சுன்னு வச்சுக்கல, என்ன நான் ரொம்ப புள்ளைய பார்த்தாலு, ஆனா இது வந்து இன்னைக்கு வந்து மீனாட்சி பிள்ளையா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால நான் என்ன கேட்கிறேன், கேட்டதுக்கு முதல்ல ரத்தின சுருக்கமா எனக்கு பதில் வரணும். என்ன உங்க வாத்தியார் பாலமுருகன் அப்படின்னா
தமிழுக்கு என்ன சொன்னீங்க? இருவர் சொன்னீங்க. தமிழ ரெண்டு பேர் தான் சேர்ந்து பேசணும் நீங்க.
உண்டு.
இருக்கு இல்லையா? இதிகாசங்கள் எத்தனை?
என்ன இரண்டு.
இதிகாசங்கள் எத்தனை? என்னென்ன?
என்ன ஒன்று ராமாயணம், ஒன்று மகாபாரதம், இன்னொன்னு சிவரகசியம். அது வேற.
மகாபாரதம் அது மூன்றாவது, அதான் ரகசியமா போச்சே, அது எதுக்கு சொல்லிக்கிட்டு. இப்ப மகாபாரதத்துல ரெண்டு பேரு போட்டி போட்டாங்க. யாரு? பாண்டவர்களும் கௌரவர்களும். ராமாயணத்துல வந்து ரெண்டு பேர் போட்டி போட்டாங்க. யாரு? ராவண, ராம. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பேர் போட்டி போட்டாதான் நல்லா இருக்கும். இப்ப நம்ம ரெண்டு பேரும் போட்டி போட வந்திருக்கோம்ல, அது மாதிரி. அப்ப பெண்கள் ரெண்டு பேர் போட்டி போட்டாங்க. எதுக்காக? ஏன்?
முதல்ல நான் கேட்டதுக்கே பதில் வரல, இப்ப என்னிடம் கேள்வியா?
ஏன் கேட்க கூடாதா?
ஏன் அப்ப நீங்க வச்சாதான் சட்டமா?
கேட்க கூடாதா? நான் வைக்கிறதா சட்டம்.
உங்க காலு
வெள்ளைக்காக்கா இங்க பாருங்க, வெள்ளைக்காக்கா பறக்குது பாருங்க அப்படின்னு சொன்னா தலையாட்டணும். அதான் நாரதரோட வேலை. புரியுதா?
வெள்ளக்காக்காவை,
சட்ட சவுடாலு பேசுறீங்க.
வெள்ளக்காக்காவை நீங்க பாத்திருக்கீங்களா?
வெள்ளை காக்காவை நீங்க பாத்திருப்பீங்க. உங்ககிட்ட வேற ஏதாச்சும் வள்ளி வந்து சொல்லுங்க வெள்ளை காக்கா பறக்குது, நீங்க ஆமான்னு தலையாட்டுறீங்க.
நான் வந்து இந்த ரூபத்துல பார்க்கல, அதையும் சொல்றேன். உண்மையிலே நான் பார்த்தேன்.
அப்படியா?
ஆமா, ஒரு 2 அடிக்கிற பார்த்தேன்.
பாத்திருப்பீங்கல்ல. ம் ம்
ஆனா பிடிக்கவும் செஞ்சிருக்கலாம், அப்படியே கவி பிடிச்சிருக்கலாம். வேண்டாம், இதை என்ன 2 கால் ஜீவனை பிடிச்சு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்ற எண்ணத்துல விட்டுட்டான்.
ரொம்ப நல்லவர்ல நீங்க.
யாரு?
நீங்க அதனால
ஆமாம்மா, என்ன நல்லவர்களுக்கு நல்லவன், என்ன அதே நேரத்துல வில்லனுக்கு வில்லன், கதாநாயகனுக்கு கதாநாயகன். அப்பேற்பட்ட பாரம்பரியத்தை சேர்ந்தவங்க நாங்க.
சும்மான ஒரு மாதிரி பேசுறீங்க. இருக்கட்டும். என்ன கேள்வி கேட்டீங்க?
என்ன என்ன மீனாட்சிக்கு வந்து திருமணம் நடக்கும் பொழுது, தாரை வார்க்கும் பொழுது அங்க மணாளனாக இருந்தது யாரு?
என்ன கேள்வி கேட்டீங்க? ம்
தாரை வார்த்து கொடுத்ததும் யாரு? இதுதான் என் கேள்வி. நான் வந்து வள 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 போய் இடத்துக்கு போல
தாரை வார்த்து கொடுத்தது யாருன்னு தெரியாதா? அது உங்களுக்கே தெரியும்.
கேட்டதை உங்களைத்தான் கேட்டேன், அது அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். உங்களைத்தான் கேட்டிருக்கிறேன். என்ன நீங்க வந்து ரொம்ப வேகமான ஆளு, ரொம்ப பெரிய திரு ஏடகம் பாலமுருகன் அப்படின்னா திரு ஏடகம் என்ற என்ன தெரியுமா? ஓடுற தண்ணியில ஒரு பொருளை விட்டோம்னா அந்த ஓடுற தண்ணியில இழுத்துக்கிட்டு தான் போகும். ஆனால் அந்த திரு ஏடகம் என்ற பேர் ஏன் வந்தது அப்படின்னா அந்த இடத்துல, அதுவும் திருவிளையாடல் புராணத்துலதான். என்ன அந்த ஏடை வந்து ஒரு முனிவர் வந்து அங்க என்ன பண்ணாரா, என்ன அதான் சமணர் முனிவர்களுடைய ஒரு கதை அது. அப்பதான் இந்த ஏடை ஓடும் தண்ணியில விட்ட உடனே எதிர்த்து போச்சான். அந்த இடம்தான் திரு ஏடகம் என்ற மண்ணிலே உதிக்கப்பட்ட ஒரு பொக்கிஷம் என்று சொல்லக்கூடிய குருநாதனிடம் நீங்க இருந்து வெளியேறி இருக்கிறீங்க அப்படின்னா அந்த சல்லிவேர்ல இருந்து நீங்க விதைக்கப்பட்ட பெண்ணு. ஆனா உங்க வீச்சை பார்த்தா என்ன கதிர்வீச்சை போல என்ன இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். கேட்டதற்கு முதல்ல பதில் அப்படியே கழுவுற தண்ணியில நழுவுற மீன் மாதிரி உருவிக்கிட்டு போயிடக்கூடாது.
நானா? நீங்க தானே பெரிய ஆளுன்னு பேசுறீங்க, பதில சொல்லுங்க.
உங்களை தான்.
நான் கேள்வி கேட்டிருக்கேன். நீங்க வந்து முக்காலத்தையும் உணர்ந்தவர், 7 14 உலகம் சுற்றி வருபவர், கரிமா லகிமா மகிமா அனிமா பிராத்தி பிராமிய வீசுத்துவம் வசித்துவம் என்று அஷ்டமா சத்துக்கள் அனைத்தையும் உணர்ந்தவர். அதனால நீங்க நான் கேட்ட கேள்விக்கு பதில சொல்லுங்க.
ஆக இந்த ரெண்டு பேரும் போட்டியிட்டது யாரு? அப்ப பெண்கள்.
பெண்கள். ஆண்கள் தான் பொதுவா போட்டிடுவாங்க.
இது பெரிய கொஞ்சம் சிக்கலா.
அது எப்படி சுலபமா கேட்டு விட்டுற முடியுமா நாரதரை?
ஏமா இல்ல
5000 ஓ சம்பளம் வாங்குறீங்கல்ல, பதில சொல்லுங்க.
சொல்லு ஒன்றா?
அதனாலதான் மதுரையில இருந்து உங்க கூட்டிட்டு வந்திருக்காங்களா?
இங்க கேளுங்க,
ஆண்கள் சண்டை போடுறதா, பெண்கள் சண்டை போட்டாங்க ரெண்டு பேரு. எதுக்காக, ஏன், என்ன காரணம்?
என்ன ஆண்கள் சண்டை போட்டா எந்த இடத்துல எப்படி போட்டாலும் மறு நிமிடங்கள்ல வந்து அது வேற மாதிரி போயிடும், அது சமமா போயிடும். ஆனா பொம்பளை மட்டும் சண்டை இழுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன அது இந்த உலகமே பிறண்டு போயிரும். இந்த ரெண்டு பேரும் போட்டியிட்டதுன்னா மகாபாரதத்துல யாருங்கிறத இப்ப உங்க கேள்வி. ஆனா நல்லா படிச்சிருக்கம்மா, நல்லா புரட்டி இருக்கிறீங்க, அப்படித்தான் இருக்கணும். ஏன்னா இந்த ரெண்டு பேரும் போட்டிட்டுதுன்னா ஒரு கணவனுக்கு கட்டுப்பட்ட வாக்கப்பட்டவ ரெண்டு பொம்பளை. அவ யாரு தெரியுமா? வினதையும் கத்துருவையும். இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ண ஒரு குளத்துல போய் நீராடுறாங்க. அப்புறம் நீராடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அருகாமையில அந்த கரையில ஒரு அருமையான ஒரு வெள்ளை குதிரை மேய்ந்து கொண்டிருக்கிறது. அந்த குதிரையை இளையவள் பார்த்து அக்கால பார்த்து சொன்னானா, அடி அக்கா, இந்த குதிரையை பார்வே, இவ்வளவு வெண்மையா இருந்தும் அந்த குதிரை வால்புறத்தில் ஒரு மச்சம் இருக்கிறது அப்படி என்று சொன்ன உடனே அக்கா காரி அந்த குதிரையை உத்து உத்து பாக்குறா. அடி தங்கச்சி, அப்படி ஒண்ணு குதிரை வெள்ளையாத்தான் இருக்கு, ஆனா வால்புறத்துல நீ சொல்வதை போல அப்படி மச்சம் தெரியலையே அப்படின்னு அக்கா தங்கச்சிட்ட சொல்ல, அப்பதான் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. தண்ணீரிலே மாறுபளவு தண்ணீரிலே பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே ஆதவன் என்ற சூரியன் மறைந்து விடுகிறான். அப்பதான் தங்கச்சி சொன்னாலாம், அக்கா, இதே நீரிலே மறுமுறை நம்ம குளிக்கும் பொழுது இந்த குதிரை இப்படி இந்த இடத்துல மேய்ந்தால் அது வால்புறத்துல மச்சம் இருப்பதா நான் சொல்வது உண்மையாக இருந்தால் நீ எனக்கு அடிமை, இல்ல நீ சொல்வதை போல அந்த குதிரை வால்புறத்துல மச்சம் இல்லைன்னா உனக்கு நான் அடிமை என்று தண்ணீரிலே சபதம் செய்தானா. யாரு? கத்துருவை இளையவள். அதற் பிரகாரம் அப்பதான் மறுமுறை வர்றாங்க. அப்ப அந்த இளையவள் பெற்ற பிள்ளைகள் தான் பாம்பினங்கள், ஊறக்கூடிய பாம்பினங்களை பெற்றவதான் கத்துருவை. வினதை பெற்ற பிள்ளைகள் தான் அருணனும் கருடனும், பறவை இனங்களை பெற்றெடுத்தவ. அப்பதான் இந்த கத்துருவை என்ன பண்றா, தன்னுடைய பிள்ளைகளை எல்லாம் கூப்பிட்டு, உங்க பெரியம்மாவுக்கு எமக்கு ஒரு போட்டி, அந்த போட்டியில நான் வெற்றி அடைய வேண்டும், ஆகையினால் உச்சைச்சரவம் என்று சொல்லக்கூடிய குதிரை வால்புறத்தில் ஒரு மச்சமாக பார்ப்பதற்கு நீங்க வலுவாக இருக்க வேண்டும் என்று பிள்ளைகளிடம் சொன்ன உடனே ஒரு பிள்ளை கூட கேட்கல. போமா, இதுக்கு நாங்க தான் கிடைச்சோமா அப்படின்னு பிள்ளைகள் எல்லாம் மறுக்க.
நீங்களே கேட்கலாம் உங்க அப்பா பேச்ச, அப்புறம் அதுங்க எப்படி கேட்கும்?
யாரு நாங்க சொல்ல கேட்கலையா?
நீங்க உங்க அப்பா பேச்சா கேட்டீங்க?
எங்க அப்பன் பேச்ச கேட்கலைன்னா அதுக்கு கணக்கு இருக்கு.
கதையை சொல்லுங்க.
என்ன நீங்க எப்படி நீங்க குறுக்க வாங்கி நீங்க கோடு ஓட்டாலும் அந்த கோட்டுக்கு வருவோம். ஆகையினால் இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா பத்தான் சொன்னாங்களா, ஏன் நான் பெத்தா தாய் சொல்றேன், ஏன் சொல்ல நீ கேட்கலைன்னா அப்படி என்று என்ன அக்னியில் விழுந்து மடிய கடவுது என்று பெத்த பிள்ளைக்கே சாபத்தை கொடுக்கிறார். அப்படி ஒரு காரணம் இருக்கின்றது. அதுல ஒரு பிள்ளை மட்டும் தட்சகன் என்று சொல்லக்கூடியவன் மட்டும், அம்மா உமக்கு நான் உதவி செய்கிறேன் அப்படி என்று அந்த உச்சைச்சரவம் என்ற குதிரை வந்து திரு பார்க்கடலிலே புறக்கப்பட்டது.
ம் ம்
என்ன சுத்தமான வெண்மையான குதிரை, வால்புறத்துல மச்ச மாதிரி வலுவாக இருந்தது. ரெண்டு பேரும் பார்க்கக்கூடிய நேரத்தில் மச்ச மாதிரி இருந்ததுனாலதான் அன்றிலிருந்து வினதை வந்து கத்திரவைக்கு அடிமையா இருந்தா. இந்த ரெண்டு ஒன்பதான் போட்டியிட்டா. நீங்க கேட்டதற்கு கேள்வி
சரிங்க சாமி, வந்த விஷயம்
வந்த விஷயமெல்லாம் இருக்கட்டும், முதல்ல கேட்டதற்கு கேள்வி
என்ன கேள்வி கேட்டீங்க?
என்ன?
கேள்வி
இது நல்லா இருக்கு, கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும், கிழவனை தூக்கி மனையில வைன்றது மாதிரி இருக்கு.
ம்.